ஹாய் வியூவர்ஸ், வேல்மார்ட் ரவையில் லட்டு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரவா லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் ரவை 1 கப், பொடியாக்கிய ஜீனி 1 கப், பால் அரை கப், நெய் 3 டீஸ்பூன், முந்திரி கிஸ்மிஸ் தேவையான அளவு. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் கிஸ்மிஸ் முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். சீக்கிரமா வறுபட்டுரும். அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில 1 கப் ரவையை உள்ள போட்டு 2 நிமிஷம் வறுக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற 1 கப் ஜீனி உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் காய்ச்சின பாலை சேர்த்துக்கலாம். அடுத்து கிஸ்மிஸ் முந்திரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை தனியாக ஒரு பவுல எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்க, இந்த பதத்துல இருந்தா போதும். அப்போதான் லட்டு பிடிக்க ஈஸியா இருக்கும். மிதமான சூட்டுல ரவையை கொஞ்சமா எடுத்து கையில பிடிச்சு உள்ளங்கையில உருட்டுனா அழகா லட்டு வந்துடும். இதே மாதிரி ஒவ்வொரு லட்டா பிடிச்சு வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியா இந்த ரவா லட்டு செய்யலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.